ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நாள் முழுவதும் அதிருப்தியான மனநிலை நிலவக்கூடும். ஏமாற்றம் மற்றும் குழப்பத்திற்கான கஷ்டத்திற்கான காரணத்தை ஆராயுங்கள். குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் மனதை தெளிவாக்க முடியும்.
Aries romance.
இன்றைய நாள் விளைவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். மற்ற பிற உலகத்தினரிடமிருந்தும் பதற்றங்களிலிருந்தும் விலகி துணைவருடன் தனியாக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். நீங்கள் விரும்பும் ஒருவருடன் தனியாக இருக்கும் மகிழ்ச்சியை அனுபவித்து மகிழுங்கள்.
Aries career.
இன்று உங்கள் வியாபாரம் நல்லபடியாக வளர்ச்சி அடையும். இது உங்களின் நீடித்த முயற்சியால் கிடைத்தது. மேலும் பகுதி நேர பணியாற்றியதால் வந்தது.
Aries finance.
சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள்.
Aries health.
இன்றைய தினத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். அப்படியே வாகனத்தில் செல்ல வேண்டியிருந்தால் கவனமாக செல்லவும். காரில் செல்வதாக இருந்தால் சீட் பெல்ட்டையும், மோட்டார் சைக்கிளில் செல்வதாக இருந்தால் ஹெல்மெட்டையும் அணிந்து கொள்ளவும். இதன் மூலம் விபத்தையும், சிறு விபத்து நேர்ந்தாலும் அதன் மூலம் வரும் பெரிய ஆபத்தையும் தவிர்க்க முடியும்.
Taurus overview.
இன்று பல்வேறு கஷ்டமான நிலையில் உங்களுக்கு நீங்களே உறுதியளிக்கும் வகையில் பணியாற்ற வேண்டும். சிறிது அன்பாகவோ கோபமாகவோ நீங்கள் இருக்கக்கூடும். அதற்கு பதிலாக உறுதியாக இருப்பது எப்படி என்பதை நீங்களே கண்டறிய வேண்டும்.
Taurus romance.
நீங்கள் தனி நபராக இருந்தால் ஆச்சரியமான வகையில் ஒருவர் உங்களை மணக்க விரும்புவார். அது உங்களது நெருங்கிய நண்பராகவும் இருக்கலாம். இது குறித்து தீவிரமாக யோசிக்க வேண்டும் என்பதால் பதிலை உடனடியாக அளிக்காதீர்கள். சரியான முடிவெடுங்கள். அவசர முடிவு என்றும் நல்லதல்ல.
Taurus career.
நீங்கள் விளையாட்டுத் துறையில் இருந்தால் இன்று நல்ல பலன் கிடைக்கும். அது ஸ்காலர்ஷிப்பாகவோ புதிய விளையாடுவதற்கான வாய்ப்பாகவோ இருக்கலாம். விளையாட்டு திறமைக்கான அங்கீகாரமாகவோ இருக்கலாம். அதை பெருமையுடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Taurus finance.
இன்றைய தினம் சில நிதி திட்டங்கள் உங்களுக்கு நன்மை தருவது போல தோன்றலாம். அதை நீங்கள் நம்பாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உடனடியான பொருளாதார பலனை தருவது போல தோன்றினாலும் எதனையும் நம்பிவிடாதீர்கள். அவ்வாறு நம்பினால் அதனால் உங்களுக்கு பொருளாதார இழப்புதான் ஏற்படும்.
Taurus health.
மன அழுத்தத்தால் அமைதியான மனநிலை பாதிக்கப்படும். எவருடனாவது பேசுங்கள். கருத்து பரிமாற்றம் இந்த நிலையிலிருந்து விடுபட உதவும். விஷயங்களை பெரிதுபடுத்துவதால் நன்மை இல்லை.
Gemini overview.
இங்கு உங்களை சிலர் குறைத்து கூறியதால் ஏமாற்றமடையலாம். வாக்குறுதி அளிக்கும் மக்கள் அதை காப்பாற்றுவதில்லை என்பது போல தோன்றும். அதை சாரணமாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருங்கள். இது தற்காலிகமானது.
Gemini romance.
நீண்ட தொலைவு உறவில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கென ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. மிகவும் எதிர்பார்த்தபடி இன்று நீங்கள் பயணம் மேற்கொண்டு உங்கள் துணைவரை சென்று பார்ப்பீர்கள். இன்று பெரும்பாலான நேரத்தை ஒன்றாக கழியுங்கள் மற்றும் உங்கள் மனதிலுள்ள எதையும் மற்றும் அனைத்தையும் உங்கள் துணைவரிடம் சொல்ல மறக்காதீர்கள்.
Gemini career.
இன்று வாடிக்கையாளர்களை சந்திப்பதற்கும் நெடுநோக்கிலான திட்டங்களுக்கும் சிறந்த நாள். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் கணக்குகளும் தொடர்புகளும் எதிர்பாராத பலன்களை கொடுக்கும். பிசினஸ் கார்டுகளை கொடுக்க தயங்காதீர்கள்.
Gemini finance.
இன்று உங்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பெற்றோர்களின் நிதியை கவனிக்கவும். குழந்தைகள் கல்வி அல்லது பெற்றோர்களின் ஓய்வு காலம் போன்றவற்றில் உதவக்கூடியவற்றில் முதலீடு செய்யுங்கள். இது மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் அதை உடனே செய்யுங்கள்.
Gemini health.
சர்க்கரை நோயால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று கூடுதல் கவனம் செலுத்தவும். நீண்ட நாளாக இருக்கும் இந்த பிரச்சனையால் மற்றொரு பாதிப்பு ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உணவு பழக்கம், செயல்பாடுகள் மூலம் மன அழுத்தம் போன்றவற்றை கட்டுப்படுத்தி உடல் நலத்தை மேம்படச் செய்யவும்.
Cancer overview.
உயர்ந்த நிலையில் இருப்பவர்களால் போற்றி புகழப்படுவீர்கள். உங்களுடன் பணி புரிபவர்களும் சக மாணவர்களும் உங்களை பாராட்டுவார்கள். உலக அறிவு சம்பந்தப்பட்ட செய்திகளில் ஈடுபாடு இருக்கும். உங்களுக்கு அறிவுரை வழங்குபவர்களை மதியுங்கள்.
Cancer romance.
இன்று உங்களின் நீண்டகால நண்பரிடமிருந்து காதல் அழைப்பு வருவதைக் கண்டு வியப்படைவீர்கள். நீண்ட காலமாக மெல்ல மெல்ல துளிர்விட்ட காதல் இன்று மலரும் நாள் வந்துவிட்டது.
Cancer career.
உங்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு குறித்து எதுவும் தெரியாமல் இருந்தால் வேலைவாய்ப்பு ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். அவர்களிடமிருந்து பெறும் ஆலோசனை சரியான திசையை காட்டும்.
Cancer finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்பம் சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம்.
Cancer health.
சாதாரணமாக விபத்துக்கள் நடக்கும் பகுதிகளில் கவனத்துடன் செல்லவும். அதிக எடையுள்ள பொருட்களை சுமந்து செல்லும் போதும் வழுக்குவதற்கு வாய்ப்புள்ள தரைகளிலும் பார்த்து நடக்க வேண்டும். முன் யோசனையின்றி அஜாகிரதையுடன் எதையும் செய்ய வேண்டாம். இதனால் விரும்பத்தகாத விளைவுகள் நேரலாம்.
Leo overview.
இழந்த நட்பை திரும்பப் பெற இது சரியான தருணம். இது நீங்கள் ஆரம்பிக்கும் முயற்சியால் மட்டுமே முடியும். உங்களது நிலையான எண்ணத்துடன் மனதாலும் உங்களது நண்பரை நீங்கள் சந்திக்க முடியும். இந்த புதுப்பிக்கப்பட்ட தொடர்பால் உங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாவதுடன் உங்கள் அன்பும் அதிகமாகும்.
Leo romance.
உங்களது காதல் வாழ்க்கையில் கிரகங்கள் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும். பழைய நண்பர் அல்லது நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழையலாம். அவர்கள் மீண்டும் விலகக்கூடும். அதனால் அவர்களிடத்தில் அதிக நாட்டம் கொள்ளாதீர்கள்.
Leo career.
தொழில் அனுபவம் மிக்க ஒருவர் உங்களை சந்தித்து தனது ஞானத்தை பகிர்ந்து கொள்வார். ஊக்கமும் அளிப்பார். அவருடைய ஆலோசனைகளை உங்களை வெற்றி பாதையில் இட்டுச் செல்லும். இந்த வாய்ப்பை தவறவிடாமல் கற்றுக்கொண்டால் நலம் ஏற்படும்.
Leo finance.
புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். இதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
Leo health.
இன்று சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் அன்றாட நடவடிக்கைகளில் கவனமாக இருக்கவும். நடக்கும்போது கவனம் தேவை. கரடு முரடான இடங்களில் மாடிப்படியில் ஏறும்போதும் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும்.
Virgo overview.
இன்று வீட்டில் உள்ள அனைத்து முரண்பாடுகளையும் தவிர்க்க முயலுங்கள். பொதுவாக உங்கள் வீட்டில் அமைதி நிலவலாம். ஆனால் நீங்கள் உங்கள் உறுதியான மனநிலையை இழந்தால் அமைதி உடையக்கூடும். இன்று அனைவரையும் மகிழ்ச்சியோடு நடத்துங்கள். உங்களுக்கு இது திரும்ப கிடைக்கும். உங்களது பணியில் உள்ள பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வரும் மனப்போக்கு உங்களிடம் இருந்தால் வீட்டில் இருப்பவர்களின் மனநிலையை கருதி இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள்.
Virgo romance.
உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும்.
Virgo career.
புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் நல்ல செய்தி வரும். வேலை மாற்றம் அச்சம் தந்தாலும் புதிய வேலையை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். நீங்கள் எடுத்த முடிவு நல்லது.
Virgo finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் பல வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Virgo health.
இன்று பிஸியாக உள்ள போதிலும் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத வேலைகளில் ஈடுபட வேண்டாம். திரைப்படம் பாருங்கள். உடல் நன்றாக இருக்கும்.
Libra overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை.
Libra romance.
இன்று காதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற ஒருவரை சந்திப்பீர்கள். அதிர்ஷ்டவசமாக உங்கள் பெற்றோரும் இதற்கு ஒப்புக்கொள்வார்கள் மற்றும் இது குறித்த பேச்சுக்கள் சுமூகமாக நடந்து முடியும்.
Libra career.
உங்களது தகுதிகளை உணரும் வாய்ப்பு வரும். சரியான காரணங்களுக்காக அனைவரின் பார்வையிலும் நீங்கள் இருப்பீர்கள். எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கும். வேலை வாய்ப்புக்கு ஊக்கமளிக்கும் முயற்சி தொடரட்டும்.
Libra finance.
பணம் பல வழிகளில் வரும். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான நல்ல பலன் கிடைக்கும்.
Libra health.
சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிகம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
Scorpio overview.
நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பதை காண்பீர்கள். வீட்டு வாழ்க்கையை முன்னேற்ற நீங்கள் சிறப்பான முயற்சிகளை மேற்கொண்டீர்கள். இதனால் உலகின் அனைத்து மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கும் உள்ளது குடும்பத்தினருக்கும் இடையே புரிந்துணர்வு வளர்கிறது.
Scorpio romance.
திருமணமாகாதவர்களுக்கு இன்று மிகச்சிறந்த நாள். நீங்கள் உங்களின் அருமையான சொந்த பண்புகளை பற்றி அறிந்திருந்தால் மற்றவர்களும் அதைக் கண்டு பாராட்டுவது உறுதி. உடல் ரீதியாகவும் ஆளுமையிலும் உங்களின் ஆற்றலைக் கண்டு பிறர் அதை பாராட்டுவது நிச்சயம். இன்று நீங்கள் சில ஆச்சரியமான பலன்களை காணலாம்.
Scorpio career.
தொழிலில் தந்திரமான நிலைமையை எதிர்கொள்வதில் உங்களின் கடினத்தன்மை வெற்றி பெறும். மேல் அதிகாரியுடன் நெருங்கிய ஒத்துழைப்பை பெறுவதும் பலனளிக்கும். கோபப்படுத்தும் எதையும் செய்யாதீர்கள்.
Scorpio finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Scorpio health.
உங்கள் உடல்நிலை சற்று மோசமாக இருப்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. சிறு சிறு நோய் தொல்லைகளால் அவதிப்படலாம். இவை எல்லாவற்றையும் ஒரே நாளில் தீர்க்க முடியாது. எனினும் ஒவ்வொன்றாக சிகிச்சை பெற்று குணப்படுத்தவும். உங்களுக்கு வைரஸ் காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது.
Sagittarius overview.
இன்று உங்களது தந்திர திறமையை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஏற்படுத்தாத கஷ்டமான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ளலாம். அதிலிருந்து நீங்கள்தான் வெளியே வர வேண்டும். உங்களது சமூக திறமையை பயன்படுத்தி அதிலிருந்து வெளியே வருவீர்கள். உங்களது எண்ணத்தை படரவிட்டு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரும் வகையில் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள்.
Sagittarius romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கை சற்றே சுமூகமாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் புலப்படவில்லை. உங்கள் உறவுகள் குறித்து சற்றே மன நிறைவு பெறுவீர்கள். உங்கள் துணைவர்தான் உங்களிடம் முதலில் செல்லமாக பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் அதை சற்றே ஒதுக்கிவிட்டு உங்கள் துணைவரிடம் தினமும் செல்லமாக பேச தவறாதீர்கள்.
Sagittarius career.
உங்களின் வரையறைகளை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். உங்களின் சிந்தனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் திட்டமிட்டபடி நடக்காவிட்டால் தைரியம் இழக்காதீர்கள். தற்காலிக தடைகள் மறையும்.
Sagittarius finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்கள் நிதி நிலைமை சீராகும்.
Sagittarius health.
இன்று உங்கள் உடல் நலம் மிக நன்றாக உள்ளது. இந்த உடல் புத்துணர்வை அதிக உடற்பயிற்சிகளில் ஈடுபட பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn overview.
இன்று சுய நம்பிக்கையில் முன்னேற்றம் இருக்கும் நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆக்கப்பூர்வ தன்மை தன்னம்பிக்கை சுற்றி இருக்கும். அனைவரையும் கவரும். இதனால் கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Capricorn romance.
இன்று உங்கள் துணையுடனான உறவு உறுதியாக இருக்கும். இந்த உறவினை தொடக்குபவர்கள் இந்த உறவு நீண்ட நாள் உறவாகவும் அழகாகவும் ஆவதை காண்பார்கள். இன்று உங்களது துணையிடமிருந்து நெடுநாட்களுக்கு நினைவில் இருக்கும் ஒரு சிறந்த பரிசு கிடைக்கலாம்.
Capricorn, career.
இன்று நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பு உறுதியாக உள்ளது. உங்கள் சிறந்த பணியை தொடருங்கள். தோல்வி அடைந்தவர்களிடம் அன்பாக இருங்கள்.
Capricorn, finance.
இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Capricorn, health.
உடல் நலத்தை பேணும் வகையில் இன்று வெட்ட வெளிக்குச் செல்லுங்கள். தூய்மையான காற்றை சுவாசியுங்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்களோடு இணைந்து வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். இதன் மூலம் உங்கள் உடல் நலம் இன்னும் மேம்படும்.
Aquarius, overview.
இந்த நேரத்தில் உங்களுக்கு அளவிட முடியாத சக்தியும் வல்லமையும் இருக்கும். இதனால் கர்வம் கொள்வீர்கள். ஆனால் வல்லமை என்பது கடமையை குறிக்கும். கடின முயற்சியால் பெற்ற வெற்றிகளை தடம் மாறி போகவிடாதீர்கள்.
Aquarius, romance.
இன்று உங்கள் உறவில் மீண்டும் காதலையும் வேடிக்கையையும் புகுத்துவதற்கான வழிகளை நீங்கள் தேடுவீர்கள். உங்கள் துணைவருக்கு உங்கள் காதலை தெரிவிக்கும் பொருட்டு இனிப்புகளையோ அல்லது காதல் வாழ்த்து அட்டையையோ நீங்கள் வாங்கக்கூடும். இன்று எதை செய்தாலும் நேர்மையோடு செய்யுங்கள். அது நீட்டிய கைகளுடனும் அன்பு உள்ளத்துடனும் பெறப்படும்.
Aquarius, career.
மனம் நிதானம் அடையும் வரை பொறுத்திருங்கள். பொறுமையுடன் காத்திருந்தால் நல்ல பலனை அடையலாம்.
Aquarius, finance.
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும்.
Aquarius, health.
உங்கள் உடல் நலமும் மன நலமும் இன்று மிக நன்றாக உள்ளது. உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைக்கும் பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள்.
Pisces, overview.
உங்களுக்கு நல்ல விஷயங்களை தரக்கூடிய நபரின் தொடர்பின் மூலம் உங்களது சமூக மாற்றம் மற்றும் தொழில் நிலை மேம்பட்டிருப்பதை காண்பீர்கள். இந்த உறவின் மீது நம்பிக்கை வைத்து பேணி வளருங்கள். உங்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடிய மாற்றத்தை இது தரும்.
Pisces, romance.
இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உயிர் துடிப்புள்ள காதல் அனுபவத்தை பெறுவீர்கள். இருவருக்குமிடையே ஒரு நல்ல புரிந்து கொள்ளுதலை வளர்த்து பிணைப்பை வலுவாக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Pisces, career.
உங்கள் பணி வாழ்வின் குறிக்கோளை தொடர பலமுனை அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். உறுதியுடன் கடுமையாக உழையுங்கள்.
Pisces finance.
Credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்கள் வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Pisces health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலம் குறித்து இன்று நீங்கள் பதற்றத்துடன் காணப்படலாம். அவர்கள் நல்ல நிலையில்தான் இருக்கிறார்கள். எனவே கவலைப்பட வேண்டாம்.